வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை தூய சவேரியார் கல்லூரி தாவரவியல் துறை அசோசியேஷன் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. தொடக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் காட்வின் ரூபஸ் தொடக்க உரையாற்றினார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலிருந்து பேராசிரியர் முனைவர் செல்வம் நகர்ப்புற கழிவுகளிலிருந்து உரம் தயாரிக்கும் முறைகள் மற்றும் பயன்பாடுகள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றி இந்த கல்வியாண்டின் துறை சார்ந்த செயல்பாடுகளை தொடங்கி வைத்தார். தாவரவியல் துறை தலைவர் முனைவர் ஜோயல்ரி மைக்கேல்ராஜ் துறையின் இந்த ஆண்டிற்கான செயல் திட்டங்களை விளக்கி வகுப்பு பிரதிநிதிகளை அறிமுகம் செய்து மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். முனைவர் ஜான்சன் கிரிட்டோ தாவரவியல் துறை சார்ந்த செயல்பாடுகளின் பொறுப்பாசிரியராக இருந்து இந்த வருடத்திற்கான மாணவர்களின் செயல்பாடுகளை விளக்கினார். தாவரவியல் துறை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் தூய சவேரியார் கல்லூரி தாவரவியல் துறை மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்நிகழ்வை சிறப்பாக நடத்தி முடித்தனர். இறுதியில் தாவரவியல் துறை மூத்த மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்று அவர்களுக்கான போட்டிகளும் நடத்தி பரிசுகளை வழங்கினார்.
இருக்கா? அங்கே போகிற வழியிலேயே சரியா? ஸோ இது போல் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டர் திருநெல்வேலியில் மட்டுமே இருக்குது. தயவுசெய்து பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள், உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். Every children park is provided with micro composting centers. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ இங்கே இதுக்கு வந்து என்னென்னா டீசென்ட்ரலைஸ்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.